வீட்டில் இருக்கிற யாருக்காலும் டயபிட்டிஸ் இருந்தால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இந்த காய் வச்சு சட்னி அரைச்சி கொடுங்க. இன்றைக்கி நம்ம sundaikkai thovyal தான் பார்க்க போகிறோம். வாய் புண்ணு, வயிற்றில் இருக்கிற புண்ணு, வயிற்றில் இருக்கிற பூச்சி எல்லாத்தையும் நீக்கிடும். சுண்டைக்காயை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து இதை ரெண்டாக ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி மோர் இல்லைன்னா தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். விட்டுட்டு நல்லா சுண்டைக்காயை கலர் மாறி வர வரைக்கும் வணக்கி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காய் கலர் மாறி வரலைன்னா கசப்பு எடுத்துரும். அதனால நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. இந்த சுண்டைக்காய் நம்ம வத்தலாக தான் செஞ்சு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி துவையலோ குழம்போ வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப டாக்டர்கிட்ட போக தேவையில்லை, வயிற்றில் இருக்கிற பூச்சி தானாகவே செத்து போயிடும். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிருங்க. மாற்றினதுக்கு அப்புறமா இதனோட நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு, அதாவது துவையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கணும். துவையல்னால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக அரைக்கணும், சட்னினா கொஞ்சம் ஜாஸ்தியாக அரைச்சிக்கணும். அவ்வளோதாங்க வித்தியாசம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே எண்ணெயில் ஒரு கப்பு சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு ஃபஸ்ட்டு நல்லா வணக்குங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வணங்குறதுக்கு லேட்டாகும். அதனால் இல்லைனா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நீங்கள் வணக்கிறனாலும் வணக்கிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதனோட கொஞ்சமாக வர மல்லி ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் கிராமத்து ஸ்டைலில் அரைக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். இங்கே வந்து மல்லி, ஜீரகம், அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துவாங்க. இப்போ காஞ்ச மிளகாயும் இதோடு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதனோட நம்ம கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துனிங்கன்னா வெங்காயம் வணங்குறதுக்குள்ளே கருகிரும். அதனால இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்தி நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வணக்கி வறுத்து விடுங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி வறுத்துப்பட்டதுக்கு அப்புறமா இதனோட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பழுத்த தக்காளி வேண்டான்னு நினைக்கிறவங்க புளி அதிகமாக சேர்த்துக்கலாம். நம்ம வணக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை இதோட சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு புளி எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு சூட்டுலேயே கலந்து விடணுங்க. அப்போ தான் இது ஒன்றோட ஒன்று நல்லா வணங்கி நம்ம அரைக்கிறப்ப நல்லா கொர கொரன்னு வரும். இந்த துவையல் இல்லைன்னா சட்னி வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா போதும். இந்த அளவுக்கு வணங்கினா போதுங்க. இப்போ ஒரு கப்பு நிறைய தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா கசப்பு எடுத்துரும். அதனால் நல்லா வணக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா தேங்காய் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதோட இந்த மாதிரி நல்ல ரெசிபீஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை எந்த மாதிரி ரெசிபீஸ் உங்களுக்கு வேணுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ உப்பு சேர்த்தாச்சுங்க. நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்கள் வீட்டில் ஆட்டுற கல் இருந்தால் அதில் ஆட்டினீங்கன்னா நல்லா கெட்டு போகாத ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் சேர்த்தி தான் அரைக்க போகிறேன். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ வயிற்றுல இருக்க புண்ணு, வாயில் இருக்க புண்ணு, வயிற்றுல இருக்க பூச்சி எல்லாம் நிற்கிற sundaikkai thovyal ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.